ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு கிராமத்தில் எண்ணெய் செக்கு வச்சிருக்கிற ஒருத்தர் தன்னோட செக்கு பழசாயிடுத்துங்கிறதுனால புதுசாக ஒரு செக்கு பண்ணணும்னு நினைச்சார். அதனால் அவர் சில ஆட்களை அழைச்சிண்டு மரம் வெட்டுறதுக்காக காட்டுக்கு போனார். அங்கே ஒரு மரத்தை வெட்டலாம்னு கோடாரியை எடுக்கிறார். அப்போ வெட்டாதே வெட்டாதேன்னு சொல்லிகிட்டே ஒரு பிசாசு இவர் முன்னாடி குதிச்சுது. அதை பார்த்ததும் இவருக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுத்து. இருந்தாலும் பயத்தை வெளியில் காமிச்சிக்காம, நீ யாரு, நான் ஏன் மரத்தை வெட்டக்கூடாதுன்னு கேட்பார். அதுக்கு அந்த பிசாசு, நான் இந்த மரத்தில் ரொம்ப வருஷமாக வசிச்சுன்னு இருக்கேன், நீ இந்த மரத்தை வெட்டிட்டா எனக்கு இருக்க இடம் இல்லாமல் போயிடும், அதனால் தயவு செஞ்சு இந்த மரத்தை வெட்டாதேன்னு சொல்லும். சரி, இந்த மரத்தை வெட்டாமல் போனால் எனக்கு என்ன லாபம்னு எண்ணெய் வியாபாரி கேட்பார். நான் தினமும் காத்தால உன் வீட்டு வாசலில் ஒரு எள்ளுக்கட்டு கொண்டு வந்து போட்டுடுறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கும். இவரும் சரின்னு சொல்லிட்டு மரத்தை வெட்டாமல் போயிடுவார். அந்த பிசாசும் வாக்கு கொடுத்த மாதிரி தினமும் அவர் வீட்டு வாசல்ல எள்ளுக்கட்டு கொண்டு வந்து போட்டுன்னு இருந்தது. நாளாக நாளாக அதுக்கு எள்ளுக்கட்டு கிடைக்க கஷ்டமாக இருந்தது. எங்கே எள்ளுக்கட்டு கிடைக்கும்னு தேடி அலையவே அதுக்கு நேரம் பத்தலை. அதுக்கு மரத்தில் ஓய்வெடுக்க நேரமே இல்லை. ஒரு நாள் அது தன் மரத்தில் ஏறலாம்னு பார்த்தா மரத்துலேருந்து ஏறாதேன்னு சத்தம் கேட்டுது. கொஞ்ச நாள் அந்த பேய் மரத்து பக்கம் வரலையா, அந்த இடத்துல வேற ஒரு பேய் வந்து உக்காந்துடுத்து. புது பேய் இது என்னோட இடம்னு சொல்கிறது. பழைய பேய் இல்லை இல்லை இது என்னோட இடம்னு சொல்லி தன்னோட பிரச்சனையெல்லாம் அந்த பேய்கிட்ட சொல்கிறது. கடைசியில் ரெண்டு பேய்களும் சமாதானத்துக்கு வந்தது. புது பேய் சொல்லித்து, நாம் ரெண்டு பேரும் அந்த செக்கு வியாபாரி வீட்டுக்கு போவோம், அவன் வெளியில் வரச்சே அவனை ஒரே போடு போட்டுடுறேன், அதுக்கப்புறம் நாம் இந்த மரத்தில் நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லும். சரின்னு ரெண்டு பேய்களும் அந்த வியாபாரி வீட்டுக்கு போகும். ஒரு இடத்துல ஒளிஞ்சுண்டு அந்த வியாபாரி எப்போ வெளியில் வருவான்னு பார்த்துன்னு இருக்கோம். அங்கே அந்த வியாபாரி ஒரு மாடு வாங்கியிருந்தான். சரியான முரட்டு மாடு. அவன் அந்த மாட்டுக்கு லாடம் அடிக்கணும்னு வெளியில் வந்து அந்த புது பேயை இழுத்துண்டு வா, லாடம் அடிக்கணும்னு சொல்லுவான். இந்த பேய் தன்னை தான் சொல்கிறான்னு தப்பாக புரிஞ்சுண்டு ஓடி போய் அவன் காலில் விழுந்து, பழைய பேய் ஒரு எள்ளுக்கட்டு தானே போடுறேன்னு சொல்லித்து, நான் ரெண்டு எள்ளுக்கட்டு போடுறேன், என்னை ஒன்றும் பண்ணாதேன்னு சொல்லும். மரத்தில் ஓய்வெடுக்க நேரம் இல்லாமல் எள்ளுக்கட்டு பின்னால் அலைய ஆரம்பிச்சிடுத்து. அந்த மாதிரி நாம் கூட சொந்த வீடு வாங்கணும், ஆடம்பரமாக வாழணும்னு எல்லாம் ஆசைப்பட்டு கடனை ஜாஸ்தியாக்கிண்டு நிம்மதி இல்லாமல் இருக்கோம். நாம் எதை ஆசைப்படுறோமோ அதை அனுபவிக்க முடியாமல் ஓட்ட ஓட்டமாக ஓடின்னு இருக்கோம். நம்ம வருமானத்துக்கேற்ற வாழ்க்கையை வாழ்ந்தால் நிம்மதியாக வாழலாம். ஆடம்பர வாழ்க்கை எந்த காலத்துலேயும் சந்தோஷத்தை கொடுக்காது. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.